Ayyappa Arathana 2024. கண்ணப்பசுவாமிகள் அடியார் திருக்கூட்டம் நடத்தும் 12வது வருடாந்த ஐயப்ப ஆராதனா.
அணையாத சுடராக சபரிமலை ஜோதி.
நவம்பர் 23ஆம் தேதி மாலை 4 மணி முதல் இலக்கம் 16, 18 Kingsley Close, Rowville, Victoria 3178 Australian Indian Community மண்டபத்தில் ஐயப்ப ஆராதனா. சிறப்பாக 108 சங்காபிஷேகமும் விசேட ஹோம பூஜைகளும் குரு கண்ணப்பா பூஜையும் படி பூஜையும் இடம்பெற உள்ளது. மாலை 5:30க்கு சபரிமலை ஐயப்பனின் பக்தி கீதங்கள் புகழ் கே வீரமணி அவர்களின் புதல்வர் வீரமணி கண்ணன் கோடீஸ்வரன் அவர்கள் வழங்கும் ஐயப்ப கானங்கள் இடம்பெறும்.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
மிருதங்கம் வித்வான் ராசையா பாலஸ்ரீ அவர்கள், ஃப்ளூட் சிவபாலன் சிவசாமி, பக்கவாத்தியம் கனுஷன் முகுந்தாஸ். இறையடியார்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
மண்டலம் போற்றிடும் மணிகண்ட தேவா, கலியுகம் மாற்றிடும் கண்கண்ட நாதா, காரகம் மேவிய கடவுளே போற்றி, பாரகம் பாயசம் படைத்தோமே போற்றி.